கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்து, கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தினார்.
அங்கு எலும்புகள் நிறைந்த பெரும் பள்ளத்தாக்கு இருந்தது.
அவர் என்னை அவைகளின் அருகே நடத்தினார். அவைகள் மிகவும் உலர்ந்தவை.
மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று ஆண்டவர் கேட்டார். உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்.
இதோ, நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், நீங்கள் உயிரடைவீர்கள். தீர்க்க தரிசனம் உரைக்கையில் எலும்புகள் அசைந்து ஒன்றாக ஒன்று சேர்ந்தது. நான் உங்கள் மேல் நரம்புகளையும் மாம்சத்தையும் தோலையும் உண்டாக்குவேன்.
ஆவியே, காற்று திசை நான்கிலிருந்தும் எழுந்து வா. உயிரின்றி கிடக்கும் இவர்கள் மீதே வந்து கர்த்தரின் சக்தியால் அவர்களுக்கு வாழ்வை ஊதுவாயாக. கர்த்தரின் ஆவி அவர்களுக்குள் ஊர்ஜிதமாக பிரவேசித்தது. உயிரின்றி கிடந்தவர்கள் உயிர் பெற்று எழுந்தனர்.